வணக்கம். நீங்கள் நிறைய பேர் எனக்கு கால் அடித்து கேட்குறீங்க, மெசஞ்சர் அனுப்புகிறீங்க, நீங்கள் எந்த ஊர், எந்த சொந்த ஊர் இலங்கையர் எந்தன்னு. சொந்த ஊர் குருநாள், திரும்பி திரும்பி சொல்கிறேன். ஆனால் நான் வந்து வளர்ந்தது மட்டக்களப்பு. இடைக்காலம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தது திருகோணமலை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், எனக்கு மூணு இனத்திலையும் நல்ல நண்பர்கள் இருக்காங்க. சிங்களத்திலேயும் நல்ல நண்பர் இருக்காங்க, தமிழில் இருக்காங்க, இஸ்லாத்திலே இருக்காங்க. அதை யாரையும் மறக்கவே முடியாது, மறுதளிக்கவே முடியாது. சிலர் நினைக்கிறாங்க பவுலிசால எதுவும் செய்யலான்னு. பவுலிசால நிறைய செய்யலும், இலங்கை தேசத்தில் எனக்கு நிறைய செய்யலும். ஆனால் நான் சொல்கிறேன், எந்த அரசாங்கத்தில் இப்போ இருக்க அரசாங்கத்துக்கும் நாளைக்கு வர எந்த உயர் அதிகாரிக்கும் நான் பயம் இல்லை. நான் இந்த நேர்மைக்கு உண்மைக்கு மட்டும்தான் பயம். யூனிஃபார்மை போட்டிருக்காண்டு எவனுக்கும் நான் பயம் இல்லை. எந்த ஆயுதத்தாங்க எந்த குழுக்கோ எந்த அதிகாரிக்கோ நான் பயப்படாத ஒரு மனுஷன். அதனால தான் சொந்த மோனம் இல்லை. நீதியாக நீதியாக வெல்லுவேன், சட்டத்தை சட்டத்தை ரீதியில் முயற்சி செய்வேன். தோட்டால் அதில் எனக்கு வெற்றி அளிக்குதோ இல்லையோ தெரியல, அநீதியில் வெல்லணும்னு முடிவெடுத்தேன்னா அதை அடுத்த பக்கமும் பிரட்டி நான் வெல்லுவேன், என்னால் இயலும். நான் வந்து நிறைய பேருக்கு தொப்பி கொடுத்தால், ஆனால் எனக்கு தொப்பி கொடுக்க இயலாது. அதை தெளிவாக சொல்கிறேன். தொப்பி நான் எப்படி கொடுத்தேன்னு சொன்னால் அது சிலர் உயிரோடு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்படி தொப்பி கொடுத்துருப்பேன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு துணிஞ்ச மனுஷன். நான் எதிரிக்கு கூட தொப்பி கொடுத்தால் அதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. எப்படி தொப்பி கொடுத்தேன்னு சொன்னால் கேளுங்க, சொல்லுவாங்க. கதிரவெளியிற சிலர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பவுலிஸ் எப்படி தொப்பி கொடுத்தான்னு. உண்மையாகவே தொப்பி கொடுத்தேன் எதிரிக்கு. என்னைய சுட வந்த ஆயுதத்தோடு வந்த எதிரிக்கு நான் தொப்பி கொடுத்தால். அப்படியான துணிஞ்ச மனுஷன். ஆனால் பயப்பட மாட்டேன். ஆனால் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்தை நாங்களும் வருந்துறோம், மனவேதனைப்படுறோம், துக்கப்படுறோம். வெளிநாட்டில் இருந்தாலும் எங்களுக்கு அந்த ஒரு உணர்வு இருக்குது. தமிழண்டா அந்த உணர்வு எங்கள்கிட்ட இருக்குது, இல்லைன்னு நினைக்கக்கூடாது யாரும். முஸ்லீம் மக்களில் ஜனாசா இருக்க கூட அந்த உணர்வு எங்களுக்கு இருக்குது. அந்த மக்களுக்கு அநீதி இழக்கப்படுதுன்ற அந்த உணர்வு இருக்கு. அதே மாதிரி சிங்கள மக்களுக்கும் அந்த உணர்வு இருக்குது. தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு அநீதி இழக்கப்படுதுன்னா நல்ல சிங்கள மக்களுக்கும் அந்த உணர்வு இருக்குது, இந்த இனத்துக்கு அநீதி இழக்கப்படுதுன்னு. அதுக்காக நீங்கள் நினைக்கக்கூடாது சிங்கள மக்கள் எல்லாரும் எதிரியாண்டு. சில தமிழர் நினைக்கக்கூடாது எல்லாரும் முஸ்லீம்கள் எல்லாரும் தமிழருக்கு எதிரி, முஸ்லீம்கள் எல்லாரும் நினைக்கக்கூடாது தமிழர்கள் எல்லாரும் எங்களுக்கு எதிரிகள். எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்ந்தால் இலங்கை தேசத்தில் நல்ல மனிதர்கள் மட்டும்தான் வாழ்கிற தேசமாக மாறும்.
பப்ளிக்காக சொன்னால் மோட்டு சிங்களவனும் மோட்டு தமிழனும் மோட்டு முஸ்லீமும் வெக்கப்படுற காலம் வெகு விரைவில் வரும். நல்ல மனிதர்கள் உருவாகுங்க, நல்ல மனிதர்கள் தலை தூக்குங்க. உங்களுக்கு தெரியும், இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம், ஒரு பேராசிரியர், ஒரு துணைவேந்தர் நினைக்கிறேன், அவர் செஞ்ச அநியாயத்துக்கு யாழ்ப்பாணத்து மக்கள் மாலை போட்டு அவரோட கையால் கல் நாட்டுறாங்க. அதே இதை ஒரு மட்டக்களப்பா செஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? துரோகிக்கன்ற ஒரு முத்திரை குத்திருப்பீங்க. ஏன் அவன் செஞ்ச துரோகத்தை பப்ளிக் கொண்டு வாங்க. ஏன் அந்த கல் நாட்டுறதுக்கு அவன் தவிர வேந்த ஆக்கள் இல்லையா உங்களை யாழ்ப்பாணம் மன்ற? அந்த துணைவேந்தரை வச்சு தானே நீங்கள் கல் நாட்டணும். அவனே இடிச்சான அவனை வச்சு கல் நாட்டுக்கல, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? எத்தனை நல்ல ஐயர்மார் நல்ல பூசாரிமார் இருக்காங்க. அவன் இடிச்சானா அவனை வச்சு கல், அது உங்களுக்கு ஒரு பெருமையா இல்லை? நான் பெருமையா எதிர்பார்க்கல. அது அவன் ஒரு துரோக செயல் செஞ்சான். தமிழ் இனத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்கிற இல்லை தமிழ் இனத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு மனித நேயத்துக்கே செஞ்ச துரோகம் யாழ்ப்பாண துணைவேந்தர் செஞ்சது. அதுக்கு அவன்ட கையிலேயே கல் நாட்ட வைக்கிறீங்க, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அதில் உண்ணாவிரதம் இந்த மாணவர்களை கல் நாட்ட வச்சிருக்கலாம். இந்த புறம்போக்கு நாயேன் கல் நாட்ட வச்ச நீங்கள் வெக்கமாக இருக்கு எங்களுக்கு. நான் ஒன்று சொல்கிறேன், இலங்கை தேசத்தில் துறைகள் கூடிய மாவட்டம் யாழ் மாவட்டம், அதை மறந்துடாங்க. யாரும் இல்லைன்னு சொல்ல வேணாம். ஆனால் மட்டக்களப்பு மக்களை நீங்கள் துரோகி துரோகின்னு சொல்கிறத நிறுத்துங்க. இதோட ஆரம்ப காலம் இருந்து துரோகி உருவாகின இடம் யாழ்ப்பாணம். தமிழ் மக்கள் மறந்துடாங்க, யாழ்ப்பாணத்து மக்கள் மறந்துடாங்க. மட்டக்களப்புற ஒரே ஒரு துரோகி தான், கருணா மட்டும்தான். அதை நான் இல்லைன்னு சொல்ல வரல. தமிழ் மக்களுக்கு துரோகம் செஞ்சவன் தமிழ் மக்களுக்கு மட்டும் இல்லை, இலங்கை தேசத்துக்கே துரோகம் செஞ்சவன் கருணா மட்டும்தான். ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எந்த நாளும் துரோகி உருவாகி கொண்டே இருக்கீங்க. காசுக்காகவும் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் உங்களோட வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி துரோகிகள் ஒவ்வொரு நாளும் யாழ்ப்பாணத்தில் உருவாகி கொண்டிருக்கு. அதை நீங்கள் எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறீங்க? ஆனால் நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன வெக்கம் வேணா உங்களுக்கு? யாழ்ப்பாணம் வேண்டாம் மார் தட்டணுமென்ற ஒரு ஆசை, அந்த ஆசையை விடுங்க முதல். நல்ல மனித நேயத்தோட நல்ல எண்ணத்தோட மக்கள் மத்தியில் சேவை செய்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு செல்யூட் அடிங்க. இல்லாட்டி இப்படியான புறப்போக்குகளை கண்டா செருப்பை கலட்டி அடிங்க. செல்யூட் அடிக்கிறதுக்கு பதிலாக செருப்பை கழட்டி அடிங்க, அதுதான் உங்களோட வீரம். எனக்கு இப்போ நேற்று இரவு, நான் கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தேன். நேற்று இரவு வந்து டெலிஃபோன் கோளுக்கு மேலே கோல் எனக்கு நிறைய அச்சுறுத்தல், நெதர்லாந்தில் வந்து தூக்குவாங்களாம். நான் நிறைய பேருக்கு தப்பான ஃபைல் சொல்லியிருக்கேன், நெதர்லாந்தில் வந்து என்னத்தை தூக்குவாங்கன்றது. என்னைய தூக்குறதுக்கு பதிலாக அவங்க தூக்குறது வேற உண்டு. எனக்கு சிரிப்பு வருது, அதை நான் பப்ளிக்காக சொல்லலாம், நிறைய பேர் பார்ப்பீங்க. ஆனபடியாக தயவு செய்து சொல்கிறேன், எனக்கு கோல் அடிச்சு என்னைய தூக்குவோம் வப்பன்ற கதையெல்லாம் கதைக்காங்கடா தம்பி மாறே. என்னைய தூக்க உண்டு அப்போ நானே ஏழாம் போச்சு. ஆனபடியா நான் சொல்கிறேன், நீ தூக்குறடா ஒன்றுக்கு அதை மட்டும் போய் தூக்கு, அது ஒன்றால் பிளன்றதா தூக்கி கொடு, பிரச்சனை இல்லை. அதுதான் தெளிவான பதில் என்றது. எனக்கு சிரிப்பு வருது, ஆனபடியாக சொல்கிறேன். சிங்கள மக்கள் நேர்மையான மக்கள் இருக்காங்க. நீங்கள் நினைக்கக்கூடாது. இப்போ நான் இவ்வளோ காலம் நினச்சிருந்தேன் இலங்கை தேசத்தில் தமிழர்களும் முஸ்லீம்கள் தான் சிறுபான்மையாண்டு. இப்போ ஒரு குறுகிய காலம் சிங்கள நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள். அவர்களுக்கும் இலங்கை தேசத்தில் அநீதி விளைவிக்கப்படுது. கிறிஸ்தவ சிங்களவர்களுக்கும் இலங்கை தேசத்தில் அநீதி விளைவிக்கப்படுது. அவங்களும் இனி வரும் காலங்களில் போராட்டத்தை குதிப்பாங்க. அதுக்கு நான் காத்திருக்கிறேன். நான் அதை பதிவிடுறேன். நீங்கள் வேணா பாருங்கள், நான் செத்து போனாலும் ஒரு காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, ஓ சிங்கள மக்களுக்குள்ளேயும் ஒரு சிறுபான்மையினம் இருக்காண்டு. அதுக்குள்ளே இருக்குது. சிங்கள கிறிஸ்தவர்கள் ஒரு சிறுபான்மை இனமாக உருவாகி கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு தொழில் ரீதியில், பதவி ரீதியில் எல்லா இடத்துலையும் பிரச்சனையாக இருக்குது. அது தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு தெரியுதில்லை, அது இலங்கை அரசாங்கம் செய்கிற துரோகம். ஆனால் இலங்கை அரசாங்கம் ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஜனநாயக நாட்டில் தகப்பன் எப்படி பிள்ளைகளை பார்க்குதோ அந்த மாதிரி எல்லா மக்களையும் ஒரே மாதிரி பார்த்தா இலங்கை தேசத்தில் பிரச்சனை இல்லை. மாமா மருமகனை பார்க்குற மாதிரி பார்க்க வலிக்கிட்டா இலங்கை தேசத்தில் பிரச்சனை வரும். ஏன் தெரியுமா? மாமன் மருமகனோட பொறாமன்னு சொல்லுவாங்க, அதே போல் மச்சான் மச்சானோட பொறாமன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொறாம்பட்டு வாழ வலிக்கிட்டா இலங்கை தேசத்தில் இந்த ஜனநாயக நாட்டை ஆள்ற அரசியல்வாதிகளுக்கு சொல்லிக் கொடுறேன் தமிழில். ஆனால் அவங்களுக்கு அது ஒரு பெரிய தலையீடியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அது அவங்களுக்கு நிம்மதி இருக்காது. சரியா? அதை தெளிவாக சொல்கிறேன். இலங்கை தேசத்தில் நீங்கள் நினைக்கலாம், இப்போ ஆள்ற அரசாங்கம் இந்த 4 வருஷத்துக்கு பிறகு இனி அரசியலுக்கே வராது. இதை நான் பதிவிடுறேன். நீ நினைக்கலாம், அடே பவுலிஸ் இப்படி பதிவிடுறான் இலங்கைக்கு வார இல்லையாண்டு. இலங்கைக்கு வந்தால் என்ன செய்ய போகிறாங்க? தூக்கி ஜெயிலில் தானே அடைக்க போகிறாங்க, கொலை செய்ய போகிறாங்க. இது இவ்வளோ தான் நடக்க போகுது, வேற ஒன்றும் நடக்க போகுது. இல்லாட்டி அந்த 47 லட்சம் தர இருக்கிறதுக்கு ஆதரவாக இப்போ இருக்கா காவல்துறை அதிகாரிகள் உதவி செய்வாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. 47 லட்சம் எப்படி எடுக்கிறேன்னா எப்படி இல்லாமல் ஆக்குறேன்னான்றது எனக்கு தெரியும். ஆனால் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன், தமிழ் முஸ்லீம் மக்கள் உங்களோட ஒற்றுமையை சீர்குலைக்காமல் அந்த ஒற்றுமையை கடைப்பிடிங்க. எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நிலை வரும். உங்களுக்குள்ளே இப்போ இருக்க விஷக்கிருமிகளை கவனமாக அவதானமாக கையாளுங்க. என்னன்னு சொன்னால், முஸ்லீம் மக்களுக்குள்ளேயும் சில விஷக்கிருமிகள் இருக்கும், தமிழ் மக்களுக்குள்ளேயும் விஷக்கிருமிகள். ரெண்டு இடமும் ஒன்று சேர்ந்து வாழ்றதை விரும்பாத விஷக்கிருமிகளுக்கு ரெண்டு சமுதாயமும் மிச்ச கண்ணியமாக இருக்க வேண்டிய காலம் இது. மிக கவனம். நான் சொல்ல, தமிழ் மக்கள் எல்லாரும் நல்லவர்கள் புனிதர்கள், அதே மாதிரி முஸ்லீம் மக்கள் எல்லாரும் நல்லவர்கள் புனிதர்கள் என்று சொல்ல வர. ரெண்டு இனத்திலையும் கேவலமான ஒரு இனம் இருக்கு, ஒரு சொற்ப இனம். அதுகளுக்கு மிச்ச கவனமாக இருக்கணும்.
ஆனபடியாக இந்த பதிவை என்ன ஏண்டா ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் பார்க்கட்டும். எனக்கு பிரச்சனை இல்லை. என்னைய தூக்குறாக்கள் வாரண்டா வாங்கடா தம்பி, நான் 92 கிலோ, அதுக்கு ஏற்ற மாதிரி என்னை நான் 92 கிலோ பாரம், இந்த பாரத்தை தூக்க தகுதி உள்ள ஒருத்தன் வாரண்டா வாங்க, எனக்கு சந்தோஷம். நான் நினைக்கிறேன் என்ன தனியாக ஒருத்தன் தூக்க மாட்டேங்க, குறைஞ்ச 5 பேர் வரணும். எனக்கு சிரிப்பாக இருக்குது. சில நாய்களுக்கு நான் ஒன்று தெளிவாக சொல்கிறேன், அடே கருணாவுக்கு பிள்ளையானுக்கு வக்காலத்து வாங்குறேன்னா வாங்க, இந்த பவுலிசிட்டை வந்து உங்களை சொறி சேட்டையே காட்டாதீங்க. கடந்த காலங்களில் நான் கருணா பிள்ளையான் எந்த ஆயுத தூக்குனவனுக்கு இல்லைங்கிற நான் தலை குனியலை. நான் இனி வரும் காலங்கள்லையும் அவனுக்கு தலை குனிய மாட்டேன். நான் வந்து நானாக தான் இருந்து சாவேன். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட திமிரெல்லாம் உங்களோட வீட்டோட உங்களோட மனுஷன் உங்களோட அம்மாவோட காட்டிக்கொள்ளுங்க. ஆனால் பவுலிசிட்டை காட்டாதீங்க. கோல் அடித்து பவுலிசிட்டை காட்டாதீங்க. நீங்கள் காட்டுற உங்களோட திமிரை உங்களோட அம்மா உங்களோட மனுஷி மாறு காட்டுங்க. பவுலிசிட்டை திமிர் காட்டியா வா, வீடியோ கால்டு முகத்தை காட்டி வா. அது ரெண்டுக்கு தகுதி இல்லையா பொத்திட்டு கவட்டுக்குள்ளே தலையை வச்சுட்டு படு. இதுதான் நான் கேவலமாக காய்ச்சிருவேன். நிறைய பேர் எனக்கு ஏசுறவங்க, தம்பி நீங்கள் வார்த்தையில் பிள்ளையாக விடாதீங்கண்டு. அதனால சாரி, எனக்கு கோபம் வரக்கூட. ஏன்னா நான் நேர்மையாக வாழ்ந்த, நான் சாகு வரைக்கும் நேர்மையாக இருப்பேன். ஆனால் எனக்கு துரோகம் செய்கிறவனால நான் மன்னிக்க மாட்டேன். வார்த்தையில கூட மிஸ் பண்ணாமல் கதைங்க. நல்ல வார்த்தையில காய்ச்சிங்கன்னா ஏற்றுக்கொள்வேன். நீங்கள் பிள்ளையாக கதைச்சிங்க, உங்களோட பருப்பு எனக்கிட்ட அவியாது. நீ ஜனாதிபதியோட இரு, பிரதமரோட இரு, இல்லாட்டி நீ எவனோட இரு, கருணாவோடு பிள்ளையானோடு இல்லாட்டி நான் வாயிர வார்த்தையில் கூட வர எவனோட இரு, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். நான் நானாக இருப்பேன். நீ பயப்படணும், ஏன் தெரியுமா? நீ தான் பயப்படணும். நீ அவனுக்கும் கூட்டி கொடுத்து இவனுக்கும் காட்டி கொடுத்து நீ தான் பயப்படணும். பவுலிஸ் பயப்பட மாட்டான். பவுலிஸ் வந்து எவனுக்குமே வக்காலத்து வாங்கினவன் இல்லை, எந்த நாய்க்கும் பயம் இல்லை. அதை தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. என்னைய பற்றி நான் சிலர் என்னைய தப்பாக புரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த கொள்கை வித்தியாசமான கொள்கை. நான் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்த நோக்கம் எனக்கு இந்த மனச்சாட்சிக்கு தெரியும். அதை எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது என் இருதயத்தில் இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, பாய்.